வணக்கம். கிராண்ட்பாஸ் துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கிராண்ட்பாஸ் நாகலகம் வீதியில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் போது சந்தேக நபர்கள் பயணித்ததாக கூறப்படும் உந்துருளி ஒன்று மாதம்பிடிய பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் மீட்கப்பட்டிருக்கிறது. சம்பவத்தில் காயமடைந்த இருவரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான மோதர நிபுணகேவின் உதவியாளர்கள் என தெரிய வந்திருக்கிறது. காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு ஒன்பது மில்லிமீட்டர் கை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த துப்பாக்கிச் சூடானது மற்றுமொரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான சேதவத்தே கசுனின் தரப்பினரால் நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் இரண்டு லட்சத்து முப்பத்து ஆறாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்து பதினேழாயிரம் ரூபாவாகவும், பதினெட்டு கரட் தங்கம் ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு கிராம் இருபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஏழாயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து ரூபாவாகவும், பதினெட்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிகமான பீடி இலைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் திருச்செந்தூரிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த ஒரு கோடிக்கும் அதிகமான பீடி இலைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதோடு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன்போது இரண்டு தசம் நான்கு மெட்ரிக் டன் பீடி இலைகள் தமிழக கியூ பிரிவு காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூருக்கு அருகே உள்ள கடற்பகுதியில் சட்டவிரோதமான முறையில் பீடி இலைகள் கொண்டு செல்லப்படுவதாக தூத்துக்குடியில் உள்ள கியூ பிரிவு காவல் பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய சுற்றுவளைப்புகள் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது தொள்ளாயிரத்து தொண்ணூறு கிலோகிராம் வெட்டப்பட்ட பீடி இலைகள், ஆயிரத்து நானூற்று எழுபது கிலோகிராம் முழு பீடி இலைகளும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதன்போது சந்தேக நபர்கள் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு இரண்டு உந்துருளிகளும் மீட்கப்பட்டிருக்கின்றன. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.